தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய, அவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய முகாமில் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு இந்திய அரசு இந்தியாவில் உள்ள இருபத்தி ஒரு நாட்டோடைய ஐரோப்பிய நாடுகளுடைய தூதர்களை அழைத்து சொல்லிடுச்சு.
ஓகே.
அதற்கப்புறம் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் அவர்களோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கள்ட்டையும் பிரதமர்கள்ட்டையும் அதிபர்கள்ட்டையும் JD Vance இங்கே இருக்கும்போதே அந்த தகவல் வந்து போச்சு. JD Vance இருந்த அன்னைக்கு தான் தாக்குதல் நடந்துச்சு, அவர்கள்ட்டையும் சொல்லிட்டாங்க.
தாக்குதல்.
இதை வந்து ரெண்டு மூணு விதமாக பார்க்கலாம். சர்வதேச அரசியலாக பார்க்கலாம், இந்தியா பாகிஸ்தான் நீண்ட கால சண்டையை பார்க்கலாம், தீவிரவாத தாக்குதலாக பார்க்கலாம். இந்த மூணாக பிரித்து தான் பார்க்கணுமே தவிர இதை வந்து நம்ம லோக்கலைஸ் பண்ணி சங்கிகள் பேசுகிற மாதிரியோ இல்லை சாதாரணமாக அவங்க இதை வச்சு அரசியல் பண்ணுற மாதிரியோ நம்ம பேச முடியாது.
ம். ஓகே. ம்.
JD Vance வந்த அன்னைக்கு ஏன் அந்த தாக்குதல் நடந்தது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆய்வுக்குரிய விஷயம். ஏன்னா அது ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஆறு பேரை ஏன் பிடிக்கல, அந்த ஆறு பேர் யார் அப்படின்றதுலையும் மிகப்பெரிய பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதில் ஒருத்தன் கூட பிடிபடல அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்திய அரசு பாகிஸ்தான் மேலே தாக்குதல், இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டு சர்வதேச இதுக்குள்ளே போனீங்கன்னா அது டீப்பாக கொண்டு போயிடும். JD Vance வந்த அன்னைக்கு தாக்குதல் நடத்ததுக்கு காரணம் அது ஒரு ஒரு பெரிய சப்ஜெக்ட்.